இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து கடன் பட்டாவது கடன் வாங்கியாவது வீட்டில் தங்கத்தில் மண்ணில் எங்கேயாவது டெபாசிட் பண்ணுறது, இப்படிப்பட்ட முதலீடுகளுக்கு நான் வந்து எங்கள் ஸ்கூலுக்காக விளையாடுறேன், டிஸ்ட்ரிக்டாக விளையாடுறேன், ஸ்டேட்டுக்கு விளையாடுறேன், இப்படி என்று இடத்துல இருக்கக்கூடிய கடகராசி பிள்ளைகள் அத்தனை பேர்களுக்குமே அங்கீகாரங்கள் கிடைக்கும். நிச்சயமாக இந்த வருஷத்துல நீங்க பேர் வாங்கிடுவீங்க, புகழ் வாங்கிடுவீங்க. அடுத்த கட்டத்திற்கு உங்களை ஏற்றிச் செல்வதற்கு சமூகம் உங்களை ஏற்றுக்கொண்டது இப்படிங்கிற அளவிற்கு கடகத்தில் பிறந்த இளம் பசங்க சனி பகவான் ஒரு அற்புதத்தை நிகழ்த்த போகிறார் கடகத்தில் பிறந்தவர்களுக்கு. சார், எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் என்னை கண்ணை குத்துறாங்க சார், நான் பார்க்க முடியாம என்ன சார் பண்றது, இப்படி என்றெல்லாம் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அட்டமத்து சனி இளையவர்களின் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். என்னை பொறுத்தளவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிச்சயமாக ஒரு எழுபத்தி ஐந்து சதவிகிதம் கடகம் ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக நீங்க வந்து கடன் பட்டாவது கடன் வாங்கியாவது வீட்டில் தங்கத்தில் மண்ணில் எங்கேயாவது டெபாசிட் பண்ணுறது, இப்படிப்பட்ட முதலீடுகளுக்கு தயாராகி கொள்ள வேண்டிய வருடம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல வந்து உட்கார போகிறார் மே மாசத்துக்கு பின்னாடி. இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு நான்காம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால, நான்காம் இடம்னு சொன்னாலே வீடு, மனை, வாகனம், அம்மா, இதெல்லாம் நான்காம் இடத்தை சாரும். கௌரவம், சுகம், புகழ் இதெல்லாம் கூட நான்காம் இடத்தை சாரும். இந்த உலகத்துல ஒரு மனுஷன் கௌரவமா வாழ்றார் அப்படின்னா அவர்கிட்ட என்னென்னலாம் இருக்குமோ அதையெல்லாம் நீங்கள் கடன் பட்டாவது கொஞ்சம் கையில் வைத்துக் கொள்ளக்கூடிய சூழலை இந்த குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கடகத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்பாக வழங்குகிறார். இப்போ இதை வந்து சொந்த தொழில் பண்றவங்க அற்புதமா யூஸ் பண்ணிக்க போறாங்க. இந்த கடகராசியில பிறந்தவங்க பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, ஹோட்டல் நடத்துறீங்களா இன்னொரு ஹோட்டல் நடத்துங்க, ஆரம்பிங்க, கிளைகளுக்கு போங்க. இல்லை ஒரு இடத்துல ஏதாவது ஒரு கடை நடத்துறீங்களா இன்னும் ரெண்டு இடத்துல போய் புதுசாக கடைகள் போடுவதற்கு, அப்போ இதுக்கெல்லாம் பணம் வேணுமே. இந்த பணம் தான் உங்களுக்கு கை நிறைய வந்து சேரும், நடமாடக்கூடியதாக இருக்கும். யாரோ வந்து போறவங்க கூட உங்ககிட்ட சொல்லுவாங்க, தம்பி என்கிட்ட ஒரு இருபது லட்ச ரூபா இருக்கப்பா, நான் வேணா கொடுக்குறேன், ஏதாவது உனக்கு ஒரு சிம்பிள் வட்டி கொடுத்துறேன் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். நான் சொல்றதெல்லாம் என்னன்னு கேட்டா, இந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார். சுப விரயங்கள் நடக்கப்படுகின்ற வருடம். சுப விரயம் என்று எடுத்துக்கொண்டால் என்ன? நல்லதுக்காக நம்ம கடன் வாங்கிட்டோம், நல்லதுக்காக செலவு பண்ணிட்டோம். கடன் வாங்கின காசும் கையில் இல்லை, செலவா போச்சு. ஆனால் நல்லதுக்கு போட்டிருக்கிறோம். ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், சுப விரயம்.
ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வீடு வாங்குறோம், சுப விரயம். ஒரு கார் வாங்குறோம், சுப விரயம். ஒரு டூர் போயிட்டு வரோம், ஒரு ஆற்றுல குளிக்கிறோம், புண்ணிய பிரதேசங்களுக்கு போயிட்டு வரோம், வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போயிட்டு வரோம், ஒரு ஆனந்தம், சுபவிரயம். உறவுகளுக்கு உதவி பண்ண போறோம், சுபவிரயம். பிள்ளைகளுக்கு உண்டான கடமைகள் ஆற்றுகின்றோம், சுபவிரயம். இப்படிப்பட்ட விரயங்களுக்கு உண்டான வருடமாக இந்த வருடம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்த மே மாசத்திலிருந்து டிசம்பர் வரைக்கும் இதைத்தான் நீங்க பார்க்க போறீங்க. இதுக்கு தயாராகிக்கிட்டா போதும். இந்த குரு பகவான் கடகத்திற்கு பன்னெண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு நான்காம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். நான்காம் இடம் என்பது படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அற்புதமான ஞாபக சக்தியை கொடுக்கும். இளம் பிள்ளைகள் ஐந்தாம் கிளாஸ், நாலாம் கிளாஸ், பத்தாம் கிளாஸ் படிக்கிற பசங்கள்லாம் பாருங்களேன், இந்த கடகராசி பசங்களாக இருந்தா ஞாபக சக்தி வந்துடும். திடீர்னு அவங்களோட கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். டீச்சரே கூப்பிட்டு உங்ககிட்ட பாராட்டுவாங்க, உங்க பையன் இப்போ சூப்பராக படிக்கிறாங்க, நல்லா ஒழுங்கா உட்காந்துருக்கிறான், கவனிக்கிறான், பேசுறது இல்லை, இப்படி என்று எந்தெந்த விதத்திலெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி உங்க குழந்தைகள் மேல் பழி சுமத்தப்பட்டதோ அவைகளெல்லாம் ஒரு மாற்றத்தை பார்த்து நகருகின்ற காலமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மே மாசத்துக்கு அப்புறம் உங்க பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க சூப்பரா மார்க் எடுப்பாங்க. அதுல இந்த பத்தாம் கிளாஸ் படிக்கிறவங்க பன்னெண்டாம் கிளாஸ் படிக்க போற பசங்களுக்கெல்லாம் நீங்க ரொம்ப ஒன்றா அவங்களை கசக்கி பிழிய தேவையில்லை. அவங்களுக்கு சும்மா பக்கத்திலிருந்து உதவிகளும் ஒத்தாசைகளும், டீ கொடுத்தேன், பக்கத்துல இருந்தேன் எழுப்பி விட்டேன், தடவி கொடுத்தேன், பேனால இங்கு போட்டு கொடுத்தேன், எழுதி கொடுத்தேன், எழுதி கொடுத்தது இல்லை, பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டேன், இப்படிங்கிறத மட்டும் பாருங்க. நிச்சயமாக உங்க பிள்ளைங்க தடபுடலா முன்னேற்றத்துக்கு வந்துடும். இதுல இன்னும் கூட சொல்லணும்னா சில பசங்க வந்து விளையாட்டுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. நான் வந்து எங்க ஸ்கூலுக்காக விளையாடுறேன், டிஸ்ட்ரிக்டாக விளையாடுறேன், ஸ்டேட்டுக்கு விளையாடுறேன், இப்படி என்று இடத்துல இருக்கக்கூடிய கடகராசி பிள்ளைகள் அத்தனை பேர்களுக்குமே அங்கீகாரங்கள் கிடைக்கும். நிச்சயமாக இந்த வருஷத்துல நீங்க பேர் வாங்கிடுவீங்க, புகழ் வாங்கிடுவீங்க. அடுத்த கட்டத்திற்கு உங்களை ஏற்றி செல்வதற்கு சமூகம் உங்களை ஏற்றுக்கொண்டது இப்படிங்கிற அளவிற்கு கடகத்தில் பிறந்த இளம் பசங்க ரொம்ப சாதனைகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இதே கடகத்திற்கு இந்த குரு பகவான் தனுசுவை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால எதிரிகள், நோய்கள், கடன்கள், சட்டம், வழக்கு, துன்பம், கச்சேரி, தரித்திரங்கள், பொல்லாப்பு எந்த வகையிலையும் நீங்கள் பாதிக்கப்படாமல் காப்பாற்றக்கூடிய இடத்திற்கு இந்த குரு பகவான் வந்து உங்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அப்ப நீங்க தர்மத்தின்படி, நியாயத்தின்படி, சட்டத்திற்கு உட்பட்ட வாழ்க்கை வாழுகின்ற விதத்திலே உங்களுடைய வாழ்க்கை பாதையை நோக்கி பயணம் பண்ணுகிற போது எந்த தவறுகளும் எங்கும் இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதே கட தனுசு என்று சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமாக இருக்கிறதுனால நிறைய நாட்களாக பங்கிட்டு படாமல் இருந்திருக்கக்கூடிய சொத்துக்கள் பங்கீடுகள் பண்ணப்படும். கோர்ட்டுக்கு போகாம வழக்காடிராம பெரியப்பா, சித்தப்பா, அண்ணன் தம்பி, சொந்த பந்தங்கள் நீங்களெல்லாம் உட்கார்ந்து பேசி உங்களுடைய சொத்துக்களை பிரிச்சுக்கிட்டீங்க. இப்படிங்கிற தன்மைகளில் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி என்பது மே மாசத்துக்கு அப்புறம் கடகத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே போல எட்டாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எட்டாம் இடத்தை குரு பார்த்தாச்சுன்னா என்ன பயம்? கனவுகள் கூட நல்லா வருங்க. நீங்க நினைக்கிறதெல்லாம் பலிதமாகும். நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்ல இடத்துக்கே போங்க, நல்லவங்க சாவகாசத்தை வச்சுக்கோங்க.
நினைக்கிறதெல்லாம் செயல்படுத்தக்கூடிய வெற்றி, வாகை, வீரம், வேகம் எல்லாம் உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வைகளினால் எட்டாம் இடத்தை குரு பார்ப்பது மிகப்பெரிய அற்புதத்தை செய்யும். ஆயுள் பராக்கிரமம் அதிகரிக்கும். வயிற்றுக் கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், முட்டி வலி, கால்வலி, இப்படியெல்லாம் வயதுக்கு தகுந்த உடல் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு கூட இந்த நேரத்துல மருந்து கிடைக்கும். இல்லை மருந்து இல்லாமையே கிரக சஞ்சாரங்களினால் உங்கள் யோக பாக்கியத்தினால் தீர்வுக்கு வரக்கூடிய பாக்கியங்களும் உண்டு. சனி பகவான் ஒரு அற்புதத்தை நிகழ்த்த போகிறார் கடகத்தில் பிறந்தவர்களுக்கு. கடந்த ரெண்டரை வருஷம் அட்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அட்டமத்துல சனி என்று கிராமப்புறத்துல சொல்லுவாங்க. அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, கடகத்தில் பிறந்தவர்களை கடந்த இரண்டரை ஆண்டுகள் பிள்ளைகளால, பெற்றோர்களால, வீட்டுக்குள்ள, வெளியில, சமூகத்துல, வேலை பார்க்குற இடத்துல, சார் எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் என்னை கண்ணை குத்துறாங்க சார், நான் பார்க்க முடியாம என்ன சார் பண்றது, இப்படி என்றெல்லாம் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அட்டமத்து சனி விலகி விடுகிறது. ஒன்பதாம் இடத்திற்கு சனி போய்விடுவார். அட்டமத்து சனி விலகுனாலே போதும். அப்ப twenty ninth March two thousand twenty ஃபைவ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் சற்றே குறைகின்ற காரணத்தினால நோய்வாய்ப்படுவது, கடன் படுவது, சிக்கல் படுவது, அவஸ்தைப்படுறது. இன்னும் சொந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க பார்த்தீங்கன்னா வரவுக்கு செலவுக்கும் கட்டுப்படியாகாம ரொம்ப அவஸ்தைப்பட்டீங்க. கடன் வாங்கலாம், தப்பு இல்லை. கடனை கட்டுறதுக்கு போய் கடன் வாங்கினாங்க என்ன அர்த்தம்? கடன் வாங்கி கடன் கொடுத்தா மரமேறி கைவிட்ட கதைன்னு கிராமத்து பழமொழி உண்டு. அந்த மாதிரி கடந்த ரெண்டரை வருஷத்துல பார்த்தீங்கன்னா கடனை வாங்கி கடனை வாங்கி கடனை கட்டி வெளியில பார்த்தா எல்லா கடனையும் அடைச்சிட்டேன், ஒரு கடன் பெரிய கடனா இருக்குது. இப்படியெல்லாம் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்த கடகத்தில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேர்களும் இந்த காலகட்டத்தில் அந்த கடன்களிலிருந்து விடுபடுகின்ற வாய்ப்புகளை நோக்கி பயணமாவீர்கள். அப்படி என்றால் உங்கள் தொழில் சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல கடகத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேசத்துக்கு பதினொன்னு தான் கும்பம். அந்த இடத்த குரு பார்க்கிறார். புதிய உறவுகள் கிடைக்கும், நீண்ட தூரத்து பயணங்கள், நீண்ட தூரத்து செய்திகள், கடல் வழி வாணிபம், எக்ஸ்போர்ட் பண்றவங்க, இம்போர்ட் பண்றவங்க. பொதுவாகவே கடகத்துல பிறக்கிறவங்க உலகால பிறந்தவங்க, ஒரு இடத்துல உட்கார மாட்டீங்க, உலகத்தவே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவீங்க, கோயில் குளங்களுக்கு நிறைய போயிட்டு வருவீங்க. இப்படிப்பட்ட அனைத்து தன்மைகளோடு இந்த சனீஸ்வர பகவான் மீனத்தில் இருந்து கொண்டு அற்புதங்களை நிகழ்த்த காத்திருக்கிறார். அவர் பதினோராம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால முன்னோர்கிட்ட பேசுற போது, வயசுல முதிர்ந்தவர்கிட்ட பேசுற போது கொஞ்சம் நீங்க பார்த்து பழகணும், பேசணும். உயர் அதிகாரிகளை மதித்துத்தான் ஆக வேண்டும். நீங்கள் கீழே வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு மேல ஒரு அதிகாரி இருந்தால் அவர் ஆர்டர் போடத்தான் செய்வார். ஏன்னா அவருக்கு மேல ஒரு அதிகாரிக்கு அவர் கட்டுப்படுகிறார் என்பதை புரிந்து கொண்டு செயலாற்றணும். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது என்பது அதிகாரத்தில் உள்ளவர்களின் தொல்லைகள் சில நேரத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த டாக்ஸ் கட்டுறது, வீட்டுக்கு வரி கட்டுறது, இபி பில் கட்டுறதெல்லாம் கரெக்டாக கட்டிக்கோங்க. நான் மறுநாள் கட்டலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள வந்து ஃபீஸ் கூட்டிட்டாங்கன்னு சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. இப்படிப்பட்ட மறதி குணத்திற்கு இடமில்லாமல் பார்த்து கொள்ளணும். கடகத்திற்கு மூன்றாம் இடத்தை சனீஸ்வரன் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்க உடன்பிறப்புகளில் உங்களுக்கு இளையவர்களாக இருக்கவர்களை நீங்க கொஞ்சம் கவனிச்சுக்கணும், கொஞ்சம் ஒற்றுமையா போகணும், சண்டை போட்டுக்க கூடாது. இளையவர்களின் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சின்ன பசங்க மூலமா பெரியவங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். நீங்க ஒரு முதலாளி, உங்களோட வயசுல கம்மியான ஒரு இருபது பேரை வேலைக்கு வச்சுக்கிறீங்க. டெஃபினட்டா இந்த காலகட்டத்துல அந்த இருபது பேர் உண்மையை உழைக்கிறத நீங்க பார்ப்பீங்க. அதுல சந்தேகம் கொள்ளவே வாய்ப்புகள் இல்லை.
ஆறாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கின்ற காரணத்தினால கடன்களை கட்ட முடியும், எதிரிகளை அடக்க முடியும், யாருக்கும் பயம் கொள்ள தேவையில்லை. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மிகச் சரியாக கொண்டு செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. மாறாக எட்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் உட்காருகிறார். இந்த ராகு எட்டாம் இடத்துல வந்து உட்கார்றதுனால சில குடும்பங்கள்ல இப்பதான் கல்யாணம் ஆச்சு, மூணு மாசம் தான் ஆச்சு, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, சொன்னா கேட்க மாட்டேன்றாங்க. இப்படிப்பட்ட தகவல் ஒன்றிரண்டு குடும்பத்தில் கடகத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு நடக்கும். இதை நீங்க உட்கார்ந்து பேசி தீர்த்துக்கணுமே தவிர மூன்றாவது நபரை கூட்டி அந்த வீட்டுக்குள்ள உட்கார வச்சு பேசினா கதை கந்தலாயிடுங்கிறத கொஞ்சம் பெரியவங்க சொல்றதை கட்டுப்பட்டு நடந்துக்கோங்க. இல்ல மூன்றாம் இடத்தில் கேது பகவான் அமர்கிற காரணத்தினால் இந்த புதுசா கண்ணாடி போடுறவங்க, புதுசா மூக்கு குத்திக்கிறவங்க, புதுசா காதுக்காக போறவங்க, பல்லு வலிக்காக டாக்டர்கிட்ட போறவங்க, இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் கூட இந்த ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கண்டிப்பா நீங்க எப்படியாவது ஒரு நாள் டிஎன்டி டாக்டரை பார்த்தே தீருவீங்க. இப்படிப்பட்ட தன்மைகள் உண்டு. கண்ணாடி போட சொன்னா போட்டுக்கணும், பல்ல பிடுங்க சொன்னா பிடிங்கிக்கணும். இதுல வயசு வித்தியாசம் பார்க்க தேவையில்லை, ஆரோக்கியம்தான் முக்கியங்கிறத டாக்டர் சொன்னபடி கேட்டு நடந்துக்கிட்டா பெட்டரா இருப்பீங்க. என்னை பொறுத்தளவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கடகத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு எழுபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பாக இருக்கும். மீதி இருபத்தைந்து சதவிகிதத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு வாழ கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லை பிள்ளையார் கோயிலுக்கு போங்க. கல்யாணம் பண்ணிக்காத கடவுள் ரெண்டு மூணு பேர் இருக்காங்களா, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுக்கோங்க. இப்படிப்பட்ட கடவுளை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குறைகளுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் சிறப்பாக செல்லும்படியாக நீங்கள் பார்ப்பீர்கள்.